Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். Vinner செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வராஜ். 3/2/2025 அன்று பேரறிஞர் அண்ணா அவர்களின் 56வது நினைவு நாளை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்றம் கழகம் சார்பில் தருமபுரி மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றம் கழக அமைப்பு செயலாளர் மற்றும் மாவட்ட கழக செயலாளர் டி.கே. ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் கழக ஆட்சி மன்ற குழு தலைவர் மற்றும் கழக அமைப்பு செயலாளர் ஆர்.ஆர். முருகன், இதய தெய்வம் அம்மா பேரவை துணைத் தலைவர் ஆர். பாலு, மாவட்ட கழக அவைத்தலைவர் டி. முத்துசாமி, தருமபுரி வடக்கு ஒன்றியம் எஸ். பாஸ்கர், தருமபுரி நகர கழக துணை செயலாளர் டி.கே. சீனிவாசன், காரிமங்கலம் மேற்கு ஒன்றியம் கே.சி. கணேசன் மற்றும் இதன் தொடர்புடைய அனைவரும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். Vinner செய்திகள்.
இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார். அவர் என்றும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார். அந்த ஒளி காணலாம், சொன்ன வழி போகலாம், நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக, அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலம் என்று.